மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம சேனலில் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க, கேஸ் வந்து வாபஸ் ஆனால் சென்சாருக்கு போக போகுதுன்னு. இப்போ ஒரு புது அப்டேட் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க சார். சென்சாருக்குள்ளே போயிருச்சு, நம்ம சொன்ன மாதிரி இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஹாப்பி நியூஸ்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ என்ன நடந்தது, என்ன ஹாப்பி நியூஸ், என்ன புது அப்டேட் ஜனநாயகனை பற்றி இன்னைக்கு?
சார், கடந்த ஐந்து நாட்களாக ஜனநாயகன் வந்து இன்னும் கோர்ட்டுக்கு வரலையே, இன்னும் கேஸ் வாபஸ் வாங்கலையே அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் பேசப்பட்ட ஒரு விஷயம் இருந்தது. நேற்று சர்ப்ரைஸாக வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அவர்கள் வந்து பதிவாளர்னு ஒருத்தர் இருப்பாங்க இங்கே கோர்ட்டில், அவர் தான் மெயின் வந்து ஆள் அவருங்க. ஸோ அந்த பதிவாளர் சார்பாக அவர்கள் எடுத்துக்கூறுற அந்த கேஸுகள் தான் நீதிபதி அவர்கிட்ட போகும். அப்போது கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அந்த வாபஸ் வாங்குகிற மனுவை வந்து பதிவாளர் அவர்கிட்ட வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. இப்போ அவர் அதை வந்து ஏற்றுக்கொண்டுட்டு இதற்கு வேண்டிய வேலைகள் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்தவருடைய ரெக்கார்டை வந்து அனுப்பிச்சிட்டாங்க. இப்போது இவர் ஓகேனாலே அவங்க ஓகே அப்படிங்கிறது தான் இப்போ ப்ரொசீஜராக ஒன்று வந்து இருக்குது. இப்போ அதன் மூலமாக கே இந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்கப்பட்டு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகலாங்க மாதிரி ஒரு தகவல் வரும் தான் இவர்கள் வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போகிறதாகவும் ஒரு கடிதம் மூலமாக வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க, அதையும் பண்ணிட்டாங்க. இப்போது அவர்களும் சென்சார் போர்டு அதிகாரிகள் ஓகேன்ற மெசேஜ் வந்தாச்சு. இப்போ இப்போ அடுத்த கட்டமாக இந்த கேஸ் வாபஸ் வாங்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறத தெளிவாக நேரத்தில் சொல்லிக்கலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ரிவைசிங் கமிட்டிக்கு இம்மிடியட்டாக போகுது அது. இப்போ அதற்கு வேண்டிய வேலைகளை வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் ஃபுல்லாக பண்ணி வச்சுட்டாங்க, பண்ணிட்டாங்க, அதை லெட்ரு கொடுத்துட்டாங்க, அதிலே கமிட் பண்ணிட்டாங்க.
அப்ளை பண்ணிட்டாங்க ஆன்லைனில். ஆ
சென்சார் போர்டு இப்போ வந்து ஒரு டேட் கொடுத்து இம்மிடியட்டாக பண்ண போகிறாங்க. அது ரொம்ப இந்த டேட் தள்ளாது, ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்கிறத ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இது வந்து ஃபஸ்ட் பர்மிஷன் கொடுக்க போகிறாங்க இப்போ. ஏன்னா நாட்கள் இல்லைங்கிற ஒரு விஷயம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கேவிஎன் வந்து அவருடைய நிலைமையை விளக்கிட்டாங்க. அவர்களும் ஓகேன்னு சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் வந்துருச்சு. இப்போ ரிவைசிங் கமிட்டி போய் பார்க்கும்போது அவர்கள் பார்த்த பிறகு உடனடியாக இதற்கு என்ன சர்டிஃபிகேட் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வருது. இதற்கு முன்னாடி என்னன்னா, ஏற்கனவே இங்கே சென்னையில் பார்த்தாங்க இல்லையா, சென்சார் போர்டு இந்த குழு ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு பார்த்தாங்க இல்லையா, இப்போ அவர்கள் கொடுத்த புகாரில் தான் இவ்வளோ பிரச்சனைகள் உருவாச்சு. இப்போது சென்சார் போர்டு அதே ரிவைசிங் கமிட்டி போகும்போது இந்த ஃபஸ்ட்டு பார்த்த டீட்டெயில்ஸ் அஞ்சு பேர் கொண்ட குழுவில் பார்த்தது, அதில் என்ன கட் செய்யப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் எதையுமே கேட்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. பட் அந்த அந்த புகாரை வந்து எடுத்து நோட்ஸ் வச்சுக்கிட்டாங்க, பார்த்துட்டாங்க, ஸோ பார்த்துருவாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக புதுசாக முழு திரைப்படத்தையும் அவங்க பார்ப்பாங்க, எந்த கட்டுமே இல்லாமல், புரிஞ்சுதுங்களா? எந்த கட்டுமே இல்லாமல் புதுசாக இப்போ சென்சாருக்கு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவர்கள் பார்ப்பாங்க. அங்கே ஒரு ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு வந்து நியமிக்கப்படுது. அது உடனடியாக பண்ணலாங்கிற ஒரு விஷயத்தை பேசப்பட்டுருக்காங்க. இப்போ இப்போ அவர்கள் பார்ப்பது வந்து ஏற்கனவே பார்த்தவர்கள் கிடையாது. அந்த குழுவோட சில சம்பந்தப்பட்டவர்களும் உள்ளே வர்றாங்க. அந்த புகார் அளிக்கப்பட்டது இல்லைங்களா, அந்த நபர்களும் உள்ளே வந்து டோட்டலாக படம் பார்க்குறாங்க. எந்தெந்த விஷயங்கள் எது எது வந்து சொல்லப்பட்டது, எதனால இந்த பாதிப்புகள் வருதுங்கன்னா அவர்களை புறமே அழைக்கிறாங்க. மொத்தத்தில் எல்லாரும் சேர்ந்து படம் பார்த்து இதில் என்ன கட் கொடுக்கணும், என்ன பண்ணலாங்க அப்படிங்கிறது அவரும் நோட்ஸ் கொடுக்குறாங்க. இந்த வினோத் அவர்களும் கிட்டத்தட்ட என்னென்ன ஆல்ரெடி கட் பண்ணுவான்ற ஒரு மைண்ட் செட் பண்ணி அதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சிருக்க ஒரு தகவல் நமக்கு வருது. இது ஒரு புறம். ரிவைசிங் கமிட்டி பார்த்த உடனடியாக இவர்கள் அத்தனை எத்தனை சீன் சொல்கிறாங்களோ கட் பண்ணி கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்குற வேலையை மட்டும்தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் அந்த குழு பார்ப்பது புதுசாக பார்க்கப்படக்கூடிய ஒரு குழு அமைக்கப்படுது. இது இம்மிடியட்டாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திங்கக்கிழமைக்கு மேலே ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே பார்க்குறது மாதிரி இருக்குது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த கேஸ் வாபஸ் அவங்க பட்டுட்டால் இம்மிடியட்டாக பார்க்க வாய்ப்புகள் இருக்கும், அது இம்மிடியட் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கன்வே பண்ணியிருந்தோம். இப்போ அதுக்கு வேண்டிய வேலையில் எல்லாம் பண்ணிட்டாங்க கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ். இன்னும் நெக்ஸ்ட் வீக்கு வந்து ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே பார்த்து சர்டிஃபிகேட் கிடைக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எனக்கு தெரிந்த வரைக்குமே இருபதாம் தேதி படம் வெளிவருக்காங்கன்னா அந்த வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ். கண்டிப்பாக இந்த மாதம் இறுதிக்குள்ளே படம் வந்துடும். அது இருபதாம் தேதி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரசிகர்கள்ட்ட அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வேண்டிய வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ்.
ஓகே சார், இப்போ இதில் என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸு எல்லாம் நடக்கும்? வேறு ஏதாவது வெர்ஷன் வச்சுருக்கிறாங்களா? ஏன்னா அந்த இருபது நிமிஷம் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒரு சர்ச்சையாக பேசிக்கிட்டே இருக்கு. அப்படி அந்த இருபது நிமிஷம் என்னதான் உள்ளே பண்ணி வச்சுருக்காங்க?
படத்தில் ரொம்ப ஹைலைட்டாக இந்த டுவெண்ட்டி மினிட்ஸு சார். அது கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் பார்த்துட்டு அது வேண்டிய விஷயங்கள்லாம் ஓரலாக பேசப்பட்டது, ஒரு தகவல் வெளில வந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பகவத் கேசரி படத்தில் இல்லாத காட்சி அமைப்புகள் அது. அது டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் படத்தில் ஹைலைட்டு. நீங்கள் ட்ரெய்லரை பார்த்த சீன்ஸ் நிறையா இருக்கும். விஜய் பேசுகிற வசனங்கள், சீன், காட்சி அமைப்புகள் எல்லாமே புதுசாக உருவாக்கப்பட்டது ஸ்க்ரீன் பிளேயில். அதுதான் வினோத் சொன்னாங்க, நீங்கள் பார்க்கக்கூடிய படம் வந்து பகவத் கேசரியில் வேறு படம்னு சொல்றது காரணம்னா இந்த கிட்டத்தட்ட இருபது நிமிடங்களுக்கு மேலே ஓடக்கூடிய இந்த காட்சிகள் தான். இதுதான் இவங்க எடுத்துட்டாங்க, ரெடியூஸ் பண்ணுறாங்கிற ஒரு தகவல் வந்து பரபரப்பாக போயிட்டு இருந்தது. காட்சிகள் எதுவும் எடுக்கலை. இந்த காட்சிகள் மீண்டும் வைக்கப்படுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிவைசிங் கமிட்டியில் என்ன சொல்ல போகிறாங்க, அதுக்குள்ளே ஏதாவது முக்கியமான சீன்ஸ் மியூட் பண்ணணும், எடுக்கணும் மாதிரி வந்ததெல்லாம் மட்டும்தான் வாய்ப்புகள் இருக்குது. இது இந்த காட்சி அமைப்போடு தான் படம் ரிலீஸ் ஆகுது. இவங்களுடைய புகாரே அது சம்மந்தப்பட்ட விளக்கங்கள் கிடையாது. இராணுவ சம்மந்தப்பட்டதே மத சார்பற்ற நிகழ்ச்சி மட்டும்தான் பேசப்பட்ட ஹைலைட்டான விஷயம். அதை வந்து டோட்டலாக பார்த்துட்டாங்கன்னா பிளர் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த காட்சி அமைப்புகள் வருது, அதில் வந்து மாற்றம் செய்யப்படலை எதுவுமே.
ஓகே சார், அப்போ அதான் அந்த இருபது நிமிஷம் சர்ச்சை ஓடிட்டு இருந்ததா?
எஸ், அது வந்து ஆனால் மக்கள்கிட்ட அந்த இருபது நிமிஷம் காட்சி போனால் தான் வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. அதுதான் படத்தினுடைய ஹைலைட்டே. இந்த சமயத்தில் இந்த எலெக்ஷன் வரும்போது இந்த காட்சி அமைப்புகள் வச்சாதான் விஜயுடைய அவர் மக்கள்கிட்ட என்ன கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்கிறார். அந்த படத்தின் மூலமாக அந்த காட்சி அமைப்புகள் போகுது.
அதற்காக தான் அது வந்து எடுக்கணும் எடுக்கணும்னு பேசப்பட்டிருந்த ஒரு விஷயம் வந்து பரபரப்பாக வெளியில் வந்து ஸ்டாக் கிளப்பியாச்சு. ஆனால் அது எடுக்கலை. இந்த காட்சி அமைப்புகள் இருக்குது. இந்த காட்சி அமைப்புகளில் முன்ன பார்த்த சென்சார் போர்டு அதிகாரிகள் அது சம்மந்தம் எதுவுமே பேசலை. அது ஹைலைட் நீங்கள் பார்க்க வேண்டியது. ஒருவேளை அது இருக்குமோ வருமோன்ற அந்த ஒரு ஒரு யூகத்தின் அடிப்படையில் குழப்பம் கொஞ்சம் இருந்துச்சு. பட் அதுவுமே அது எதுவுமே இல்லை. இந்த இருபது நிமிட காட்சிகள் இருக்குது. நான் அதை தெளிவாக சொல்லியிருக்கேன், இருக்குது, மாற்றம் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். மிஞ்சி போனால் ஒரு மூன்று நான்கு நிமிட காட்சிகள் மட்டும்தான் குறைப்பான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே சார், இப்போது ஹெச் வினோத் வந்து என்ன மாதிரியான ஃபேஸ் பண்ணுவார் ரிவைசிங் கமிட்டியில்? என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் அவர்கிட்ட கேட்பாங்க? என்ன ஃபேஸ் பண்ண போகிறாரு அவர்?
இல்லை, ஆல்ரெடி இங்கே பேசின விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா, சென்னையில் பார்த்ததெல்லாம் அவர் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கார். எல்லாமே நோட்ஸ் எடுத்து வச்சு இது இதுன்னு சொல்லி தான் அந்த காட்சி அமைப்பில் கட் பண்ணி வச்சிருந்த ஒரு விஷயம் இருக்குது. அதோட மேற்கொண்டு என்ன வருங்கிற ஒரு தகவலும் பேசப்பட்டதாக இருக்குது. சரி, என்ன பிளர் பண்ணலாம் என்ன பண்ணலாங்கிற ஒரு நோட்ஸ் எடுத்திருக்காரு அவர் பேசப்பட்டு. நீங்கள் ஓரலாக சில காட்சிகள் பேசுவாருங்க. அதாவது இந்த வந்து ஆன் ஸ்க்ரீன் ஒன்று ஆஃப் ஸ்க்ரீன் ஒன்று இருக்கு இல்லைங்களா, ஆஃப் ஸ்க்ரீனில் சில விஷயங்கள் பேசுவாங்க.
கேள்வி கேட்பாங்க,
என்ன சார் காரணம் தான் பண்ணலாம் அப்படிங்கும்போது இது இது இருக்குன்ற ஒரு விஷயத்தை கன்வே பண்ணும்போது அது வேண்டிய விஷயம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு வினோத் அவர்கள்.
டாக்குமெண்ட்டாக வச்சுருக்காரா?
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டார் சார். இப்போ ரிவைசிங் கமிட்டி பார்த்தா இந்த கேள்விகள் வருங்கிறது அவருக்கு தெரியும். அதை உடனடியாக பண்ணி கொடுத்து படத்தை சப்மிட் பண்ணுற வேலைகளில் வினோத் பண்ணி வச்சிருக்காரு. கேவின் ப்ரொடக்ஷன் அது ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இனிமேல் அது கொஞ்சம் டைம் எடுக்க வேண்டாங்கிற ஒரே நோக்கம்தான். வினோத்துக்கு ஆல்ரெடி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இந்த பிரச்சனைகள் வரல, இதில் வந்ததுனால அவருக்கு தெரியும் எதனால் வந்திருக்கேங்கிறத டிஸ்கஷன் பண்ணி முடிச்சிட்டார் அவர். ஒரு இயக்குனராக வந்து நீங்கள் சில கேள்விகள் கேட்கலாம், எதனால சார், ஏன் எடுக்கணும், என்ன காரணம், நான் இதுக்கு வச்சிருக்கேன்ற விளக்கத்தை கொடுப்பார். அப்படிதான் விளக்கத்தை கொடுத்துருக்கார். அதுக்கு மீறி தான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதையும் ஓகே, அது கரெக்டாக தான் நான் வந்து எடுத்துறேன்ற விஷயத்தையும் சொல்லப்பட்டு அந்த நோட்ஸும் எடுத்து வச்சிருக்கார். ரிவைசிங் கமிட்டி பார்க்க போகிறாங்க. அதாவது எதுவுமே எடிட் பண்ணாமல் கட் பண்ணாமல் ஃபுல் படத்தையும் த்ரீ ஹவர்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ் படம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்க போகிறாங்க. அதை பார்த்ததுக்கு பிறகு மிஞ்சி போனால் பத்து நிமிஷம் வந்து கட் வந்ததுன்னா two hours fifty five minutes படம் கண்டிப்பாக சாலிடாக இருக்குது. மக்கள் பார்வைக்கு முழுமையாக கொண்டு வர்றதுக்கு தான் இவர் பாடுபட்டுருக்கார்.
ஓகே சார், இப்போது தேட்டர் அதிபர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சில நியூஸ் எல்லாம் லீக் ஆகிட்டு இருக்கு. என்னென்னா படத்துக்கான வேலைகளை வந்து சைலண்டாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சில என்கொயரியை எல்லாத்தையும் வந்து திரும்ப அனுப்பிடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே, உண்மையா?
ஆமாம் சார், ஏன்னா இப்போ இந்த படத்தை தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க சார். தியேட்டர் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ப்ராஃபிட் பார்த்து தான் சில பிரச்சனையெல்லாம் வந்து சால்வ் பண்ணணும். பெரிய அளவு ஓப்பனிங் இப்போ இல்லாமல் இருக்குது, எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஜனநாயகன் வந்து ஜனவரி நைன்த்து வந்தால் தாறுமாறாக போகும், நிறைய சொல்யூஷன் கிடைக்கும்னு எதிர்பார்த்ததில் அது இடையூறு வந்தது. இப்போ நிறையா படங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது சம்மந்தம் அவர்கள் வந்து திரையரங்கு உரிமையாளர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, சார் நான் வந்துடலாமா, ஜனநாயகன் வந்து இப்படி இப்படி போயிட்டுருக்கு, இப்போ திடீர்னு வேறு இப்படி சூழலை மாறுது, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, தயவுசெய்து வெயிட் பண்ணுங்கள், அவசரப்பட வேணாம். நாங்கள் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதே ஜனநாயகம் தான் கொடுப்போம். எல்லா தேட்டர்ஸ் ஓனர்ஸுமே எங்களுடைய ஏமே இதுதான்.
கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ஆயிரம் தேட்டருக்கு மேலே நாங்கள் லாக் பண்ணிடுவோம். இப்போ உங்கள் படத்துக்கு தேட்டர் கிடைக்கலன்னா எங்களை வருத்தப்படாதீங்க. அதனால் ஜனநாயகன் வரட்டும், அது வர்றதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்களுக்கும் சில தகவல் வந்து வந்துருச்சு. கண்டிப்பாக இருபதாம் தேதி படம் வந்துருங்கிற நம்பிக்கையை தேட்டர் ஓனர்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ அதனால இவர்கள் வந்ததுனால சரி ஓகே வந்துட்டால் நாங்கள் தள்ளி மார்ச் மாதமே வந்துடும் அப்படிங்கிறவங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே வர இருபதாம் தேதி ஜனநாயகன் வர்றதுக்காக நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது சார். அதற்கு வேண்டிய வேலைகளை வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸு சென்சார் போர்டு அதிகாரிகிட்ட எல்லாமே டீட்டெயிலாக பேசிட்டாங்க. அவர்கள் உடனடியாக படம் பார்க்குறாங்க. இது ஒன்றும் மாற்றமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அதனால தான் சில திரைப்படங்கள் தள்ளி போகுது, மார்ச்சுக்கு போகுது அப்படிங்கிற செய்தி அதுதானா?
எஸ் எஸ் அதனால தான். ஏன்னா அவர்களும் பார்க்குறாங்க ஜனநாயகன் வந்துன்னா கண்டிப்பாக தேட்டர் கிடைக்காது.
தேட்டர் படத்தை வந்து எடுக்க வேண்டிய நிலைமையும் வந்துடும்.
நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து ஒன்றும் இல்லைங்க, இப்போ பதினாலாம் தேதி போடுறான்னு வச்சுங்க, அது பிக்கப் ஆகி போகிறதுக்கே மண்டேக்கு அப்புறம் தான் போகும். இது பத்தொம்போதில் இருபது ரிலீஸ் பண்ணுறாங்க. வியாழன் வெளில ரெண்டு நாள் ஒரு நாள் ரிலீஸ் பண்ணுறது ஐடியாக்கள் போய்கிட்டு இருக்க வேண்டிய வேலைகள் நடக்குது. வந்துட்டாங்கன்னா நீங்கள் நாலு நாள் என்ன பண்ண முடியும்? பல கோடிகள் செலவு பண்ணி வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லையா? அதில் மெதுவாக ஜனநாயகம் வந்து போனதுக்கு பிறகு பண்ணலாங்கிற ஒரு தாட்ஸ் இப்போ உருவாகிருக்கு. அவங்களும் சரின்னு சொன்னப்பட்டதான் ஒரு தகவல் இருக்குது.
ஏன்னா வித் லவ் கூட பிப்ரவரி ஃபோர்டீன்த் வர்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் பிஃபோராக வந்துட்டாங்களா?
சிக்ஸ்த்து இல்லை, அவங்க முன்னாடி சிக்ஸ்த்து தான் பிளான் பண்ணாங்க. ஏன்னா பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து எல்லைக்கு வர்றது மாதிரி சொன்னாங்க. அந்த பருத்திப்பிரகனுடைய படம் வர்றது மாதிரி ஒரு தகவல் பேசப்பட்டது. அதனால் வித்தில் என்ன பண்ணாங்கன்னா முன்னாடியே பண்ணிடுவோன்னு சொன்னால் ஆறாம் தேதி வந்தாங்க. சரி வேண்டாம், எல்லைக்கு பிரதீப்ரங்கனுடைய படம் ஃபோர்டீன் வந்துடட்டும் அப்படின்னு. ஆனால் இப்போ என்னன்னா எல்லைக்கு படம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆகலை, மார்ச் மாதம் அவர்களே தள்ளி போகிறாங்க. இப்போ அதனால் இப்போ ஜனநாயகன் படத்துக்காக தான் இப்போ வெயிட்டிங். ஸோ பத்தொம்போது இருபது கண்டிப்பாக வெளியே வந்துடும், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லைங்கிறதா எனக்கு வந்து ஒரு தகவல்.
விஜய் இப்போ என்ன ஃபீல் பண்ணுறாரு? இவ்வளோ நாள் அமைதியாக இருந்ததுக்கு காரணமே இந்த படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற காரணம் தானா?
ஆமாங்க, அவர் வாய்ஸ் அவுட் கொடுங்க கொடுங்க நாங்கள் கொடுத்துருந்தா பெரிய சிக்கலாக இருக்குங்க. படமே சென்சார் ஆகாத அளவுக்கு இப்போ லாக் ஆகிருக்கும். இப்போ வெளிவராமல் போயிருக்கும் உங்களுக்கு. அதை நிறைய பேர் சொன்னாங்க, விஜய் நீ ஏதாவது பேசு பேசு பேசுன்னு. பேசியிருந்தா என்ன இருக்கும் உங்களுக்கு அதை? அதனால தான் விஜய் பேசாமல் இருந்தார். இப்போ புரியுதா உங்களுக்கு ஏன் பேசாமல் இருந்தாருன்னு சொல்லி? மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் இப்போ பேசாமல் இருந்தது அட்வான்டேஜ். இப்போ யார் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸுக்கு தேவையெல்லாம் பேசி சிக்கலில் உருவாக்க மாட்டேன் நான் அப்படி தெளிவாக இருந்தார். பேசுறவர்கள் பேசிட்டு போட்டோம், என்னோட படம் பேசும் அவர்களுக்கு அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது. படம் பேசும் பாருங்க.
இப்போ ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி விஜய் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு தகவல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற நியூஸ் மாதிரி ஏதாவது?
கண்டிப்பாக ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்கிறார். முதல்ல இதனுடைய சென்சார் சர்டிஃபிகேட் வந்ததுக்கு பிறகு உடனடியாக அவர் படம் ரிலீஸ் ஆகுது ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு சிறப்பு தகவல் ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. எதனால இவ்வளோ ப்ராப்ளம், என்ன நடந்தது, பட் நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக தான் பேசுகிறார். அவரே சொன்னதே வந்து படக்குழுவுக்கு நீங்கள் ப்ரொமோஷன் வேலையில் இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரிவைசிங் கமிட்டி பார்க்குற தகவல் வந்தாச்சு, வந்ததுன்னா நீங்கள் ப்ரொமோஷனில் போகும்போது யாருமே நெகட்டிவ்கிட்ட பேசக்கூடாதுங்கிறதான் முதல் கட்டளை வச்சுருக்கார்.
பாசிட்டிவ் என்ன இருக்கோ அதை நீங்கள் பேசுங்க, எல்லாமே சிக்கல்கள் வரும், சிக்கல் தீரப்போகுது அப்படிங்கிறத கன்வே பண்ணியிருக்காரு. விஜயும் அதே தான், என்னென்ன பாசிட்டிவ் இருக்கோ அந்த விஷயங்களை ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் வந்து காட்ட போகிறாங்க. இதில் என்னென்ன ஒரு சிறப்பு அம்சம், எல்லாமே ரொம்ப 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 ஹாப்பி ஆகிட்டாங்க. படத்தினுடைய இயக்குனர்லேருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்லேருந்துமே படக்குழு, அதில் நடித்த நடிகர் நடிகைகள் எல்லா பேருமே அப்பா மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து இப்போது அதோட இறுதி கட்டத்துக்கு போயாச்சு தீர்வு காண்றதுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே ஹாப்பியாக இருக்காங்க. இந்த இருபதாம் தேதி எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து தியேட்டர் உரிமையாளர்கள்லாம் சொல்கிற ஒரே நியூஸு, எங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பிஸ்னஸுமே இல்லாமல் போயிடுச்சு, தேட்டரில் வந்து ஓவர் ஃப்ளோவே கிடையாது அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது ஜனநாயகன் வச்சு தான் சொல்லிட்டு இருக்காங்களா?
ஆமாம் சார், உண்மை தானேங்க. நீங்கள் அதுக்கு என்ன ஒரு மாசு இருக்குது உங்களுக்கு இல்லையா? நீங்கள் சிட்டியை தவிர நீங்கள் பிஎன்சி மஸ்ல் மப்சலில் போயிட்டீங்க அப்படின்னா டிக்கெட்ஸ்லாம் ஃபேன்ஸ் கேட்குற அளவுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. நீ எக்ஸ்ட்ரா சேரை போட்டுலாம் வந்து ஓட்டுற வாய்ப்புகள் நிறையா இருக்கும். நான் பல கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க, போடுறதை எடுக்கணும் இல்லையா, ப்ராஃபிட் பார்க்கணும் இல்லையா? இதில் இருந்தால் தான் நான் கொஞ்சம் ரிலீஃப் ஆக முடியுங்கிற விஷயத்தை அவங்க வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. இல்லை, ஜனநாயகம் தான் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா இந்த இபி பில்லு, கேன்டீன் அது இதெல்லாம் சொல்கிறாங்களே.
<laughs> நிறைய விஷயங்கள் இருக்குங்க, லேபர்ஸ் இருக்குது, மெயின்டெனன்ஸ் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ள ஈஸியாக சொல்லிடலாம், என்னப்பா படம் வருது தேட்டரில் படம் மாட்டி என்ன கொடுத்துட்டு போயிடுவாங்கன்னு. உள்ள எவ்வளோ இன்புட் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அது அவர்களுக்கு தான் அந்த வழி தெரியும். ஸோ ஜனநாயகன் வந்தால் தான் நாங்கள் டோட்டலாகவே ஃப்ரீ ஆக முடியும், எங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத வந்து அவருக்கு தெல்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இப்போ ரீ ரிலீஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த படம் வரல, ஜனநாயகன் வரல அப்படிங்கிற மாதிரி. அந்த ரீ ரிலீஸ் எல்லாம் இப்போ திரும்ப வருதா, அதெல்லாம் தள்ளி போதா?
எல்லாமே தள்ளுது சார், ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அவர்களும் விஜய் வேண்டாம், ரிலீஸில் இப்போதைக்கு வேண்டாம், ஃபஸ்ட்டு இந்த வருஷத்தோட ஓப்பனிங் ஜனநாயகனை பட்டுருவோம், அப்புறம் நீங்கள் கேப் கிடைக்கும் போது உங்களுடைய சாய்ஸில் நீங்கள் பண்ணிக்கிங்கிற விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் நேரடியாக சொல்லிட்டாங்க. அதன் விளைவாக தான் தெரிய கூட கொஞ்சம் தள்ளி போயிருக்கு.
ஓ ஓ ஓ
காரணம் அதுதான். உங்களுக்கு மெர்சலும் ரிலீஸ் ஆகாத மாதிரி இருந்தது, அதுவும் தள்ளி போகுது. அது எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த படங்கள் ரீ ரிலீஸ்க்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு.
ஓகே. அப்போ அந்த ரீ ரிலீஸ் தள்ளி போனதுக்கு காரணம் அவரே தானுக்கிட்ட பேசுனாங்களா?
தானு சாட்டெல்லாம் எல்லாமே ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்காங்க. அவரும் சொன்னது என்னென்னா, புதியவர்கள் சில பேர் உள்ளே வர்றாங்க, நம்ம விஜயோட தெரி படத்தை விட்டு அவர்களுக்கு வந்து கொஞ்சம் தியேட்டர் வாசலில் பாதிக்கப்படக்கூட அந்த ஒரு தாட்ஸ் அவருக்கு இருந்தது. அதனால தான் நான் கொஞ்சம் அதை விலகி போகிறேன், தள்ளி வரேன்னு சொன்னது. விஜய் அவர்களும் இப்போ ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்ற சொல்லப்பட்ட ஒரு தகவலும் இருக்குது. ஏப்ரலுக்கு பிறகு ரீ ரிலீஸில் ஒரு நாலஞ்சு படங்கள் வரும் உங்களுக்கு, வெயிட் பண்ணுங்கள்.
ஜனநாயகனை பற்றி நிறைய அப்டேட்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதனால தான் நான் ஃபாலோ அப்பாக கேட்டேன். ஏன்னா நம்ம வந்து சொல்கிறோம்ல ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் சொல்கிறோம். அது ஒன் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எதுவுமே கன்வே ஆகலையே சார், அதனால தான் அந்த கேள்வி கேட்டேன் நான்.
ஏங்க நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேங்க. முதல்ல இந்த படம் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகணும்னா கோர்ட்டில் கேஸ் வாபஸ் வாங்கணும், ஒரே தீர்வு அதுதான் நம்ம இருக்குன்னு நம்ம தான் சொல்லியிருக்கோம். அதுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது. சொன்னது மாதிரியே இன்றைக்கி நைட்டே அவர்கள் வந்து வாபஸ் வாங்க போகிற ஒரு தகவலை சொல்லிட்டாங்க.
அப்போ கொஞ்சம் ஃப்ரீயாச்சு. எப்போ வாபஸ் வாங்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் பேசப்பட்டே இருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐந்தாறு நாட்கள் கடந்து போச்சு. கண்டிப்பாக வாங்குவாங்க, அதுக்கு வேண்டிய வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற விஷயத்த சொன்னோம். இப்போ நேற்று அவர்கள் வந்து பதிவாளர் மூலமாக அவருடைய வாபஸுடைய அந்த மனுவை கொடுத்துட்டாங்க, அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போது ரிவைசிங் கமிட்டிக்கு நான் போகிறேங்கிற அந்த லெட்டரையும் சப்மிட் பண்ணிட்டாங்க, அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலாக எவ்ரி திங் முடிஞ்சு. நம்ம பேசின விஷயங்கள் ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இருபதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுங்கிற மிகப்பெரிய ஹோப் எனக்கு வந்த தகவல், அதை நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக வெளிவரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இதுவும் நடக்கும்.
ஜனநாயகன் படத்துக்கு கூட வேற ஏதோ படங்கள் கூட வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு சார். ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கே ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னாங்க. அந்த படம் வருதா இல்லையா?
வர
நான் அவர் அந்த நடிகர் பேரை நான் சொல்ல விரும்பல, வேணாம், அவர் பாவம்.
இல்லை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ
ஏன்னா இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்புகள் ரொம்ப வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு உங்களுக்கு.
ஆ
அதனால் நீங்கள் தேட்டர்ஸ் கண்டிப்பாக கிடைக்காது. எல்லா பேருமே இந்த படத்தை பார்க்குறது ஆவலாக இருக்காங்க. எதனால இந்த அளவுக்கு ப்ராப்ளம் வந்தது ஜனநாயகனுக்கு, அதை பார்க்குறதுக்கே ஒரு ஒரு கூட்டம் அதிகமாக இருக்குது. விஜய் பிடித்தவர்களும் பிடிக்காதவர்களும் படத்தை பார்க்கணும்னு போகிறாங்க. அப்போ நீங்கள் எதிர்ப்பு இங்கே தாங்க இருக்கும். நீங்கள் மற்ற படம் வந்ததுன்னா அது என்ன சொல்கிறதுன்னா மற்றவருடைய பார்வைக்கு தெரியாமல் போயிடுங்க. இல்லை அவர்களே வேண்டாம், ஜனநாயகன் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆரவாரம்லாம் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே வரலாங்கிற அந்த ஒரு இலக்கில் தான் இருக்காங்க அவங்க.
ஏன்னா அந்த நடிகர் தயாரித்த திரைப்படம் அப்படிங்கிறத இன்டைரக்டாக நம்ம கோட் பண்ணி சொல்லிக்கிறோம், அதனால தான்.
லைக் கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் படம் பல கோடி எடுத்து போடுறது தேவையில்லாமல் ஜனநாயகத்தோட மோத விட்டு நம்ம பாட்டு கொஞ்சம் ஆஃப் ஆகிடுச்சுன்னா அது ஒரு கஷ்டமாயிடும் இல்லையா?
ஆமாம், ஏற்கனவே கொஞ்சம் அவர் பேர் கொஞ்சம் நிறைய இதுவாயிருச்சு பாவம், அதனால தான் சொல்கிறேன்.
எஸ், இல்லை ஆட்டோமேட்டிக்காக அவர்களே கொஞ்சம் வந்து பின் வாங்குறாங்க. ஒரு நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
அப்படியா?
ஜனநாயகன் தாறுமாறாக ஓடும் உங்களுக்கு, அது மாற்று கருத்தே இல்லை. இந்த பெஞ்ச் மார்க் ஒன்று பேசிப்பட்டுட்டே இருக்கும் அந்த படத்தை, அது தொடர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
வெளிநாடுகள் இந்த நியூஸ் போய் சேர்ந்துருச்சா? ஏன்னா அவங்க தான் பெரிய அளவில் இந்த ப்ரீமியர் ஷோக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா வெளிநாடுகள்லேருந்து நிறைய தகவல் வருது. ஏன்னா அவங்களுக்கு ஹைலைட்டே ப்ரீமியர் ஷோ தான். அதனால தான் நான் கேட்குறேன். வெளிநா இங்கே வந்து வேற, இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வேறு, அங்கே வேற அப்படின்றாங்களே. முன்கூட்டியே ஒன் வீக் முன்னாடியே அப்ளை பண்ணணும் வெளிநாடுகளில்.
எஸ்,
நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ப்ரீமியர் ஷோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக அப்ளை பண்ணணுன்றாங்க. ஏன்னா அதனால தான் கேட்குறேன். ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு படம் பார்ப்பாங்க.
சிஸ்டமே அவங்களுக்கு வேறு சார். அந்த சிஸ்டமேட்டிக்காக தான் போகிறாங்க, அவங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. பட் அங்கேயெல்லாம் எல்லாமே சென்சார் பண்ணி வச்சுட்டாங்க வேறு. உங்களுக்கு படம் ரெடியாக இருக்குது. இங்கே ரிலீஸ் ஆன உடனடியாக அங்கே ஒன் டே முன்னாடியே அவங்க ப்ரீமியர் ஷோ போடுறாங்க.
ஒரு நாள் முன்னாடியே ப்ரீமியர் வந்தது நைட்டு.
எஸ், போடுறாங்க. ஆமாம், அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் பண்ணி வச்சுட்டாங்க. தியேட்டரே கமிட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஊன்னு ஒரு சிக்னல் கிடைச்சோன்னா இங்கே உடனே டக்குன்னு ஆப்ரேட் பண்ணுறது ரெடியாக வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இருபதாம் தேதி வருங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை அவர்களுக்கு இருக்குது. அங்கே இருபதாம் தேதி வரும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு போஸ்டே ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எப்படி பார்ப்பீங்க நீங்கள் அதை?
நம்பிக்கை தான் எல்லாமே. பட் இந்த ஹோப் வந்து இருபதாம் தேதி வருங்கிறது மிகப்பெரிய ஒரு தகவல் வந்திருக்கு, நம்பிக்கை ஒரு தகவல் வந்து. நிச்சயமாக படம் வெளி வரும், அது மாற்று கருத்து இருக்காது.
இன் இன்னொரு நியூஸ் சொல்றாங்க, நீங்க இந்தியாவில் பார்க்குற ஒரு வெர்ஷன் இருக்கு, வெளிநாடுகளில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் அன்கட் வெர்ஷன் பார்க்குறோம், நீங்க பார்க்காத காட்சிகளை நாங்கள் வெளிநாட்டில் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. உண்மை தானே சார்?
அது என்னன்னா சென்சார் வந்து பார்க்கும்போது இங்கே சில பிரச்சனைகள் வரும் இல்லையா? ஏன்னா நம்ம எடுக்கிறத வந்து நம்ம இந்தியாவில் எடுக்கிறோம். அப்போ இந்த படத்து சம்மந்தப்பட்ட காட்சி அமைப்புகள் இங்கே இங்கே ஒரு சிஸ்டம் இருக்கும் நமக்கு. இதே காட்சி அமைப்பு கொண்டு அங்கே வேறு சிஸ்டம் இருக்கும், அது அவர்களுக்கு தெரியாது. இங்கே நடக்கிற நிலவரங்கள் அவர்களுக்கு தெரியுமா? புரியாது, தெரியாது. அப்போ அவர்கள் பார்க்கும்போது அது வந்து படம் பிரமாதமாக இருக்கா, சூப்பரான விசில் அடித்து கை தட்டி போயிடுவாங்க. இப்போ நிறைய இங்கிலீஷ் படங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வராத காட்சி நம்ம இங்கே பார்ப்போம். நமக்கு நமக்கு அது வந்து கிளாஸாக இருக்கும், பிரமாதம் பண்ணியிருக்காரு, ஐயோ என்னையா அடித்து ஃபைட் பண்ணுறாருமா. அங்கே அது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும்,
அப்போ ஜனநாயகன் அன்கட் வெர்ஷன் அவங்க தான் பார்ப்பாங்க.
அவங்க பார்ப்பாங்க.
<laughs>
இந்த ஃபைட் சீன்லாம் இங்கே சில காட்சி மூலம் பில்ட் பண்ண மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அங்கே வரும் அது உங்களுக்கு.
ஆமா.
அதை ஏன்னா வயலன்ஸ் நிறையா இருக்குது ஃபைட் சீனில், அதெல்லாம் கொஞ்சம் வந்து அவர்கள் லைக் பண்ணுவாங்க.
ஓ!
அந்த சிஸ்டமே வேறு சார். நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா உங்களுக்கு? வெளிநாட்டு சொன்னதுனால வசந்த மாளிகை படம் நடி சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்ததை பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமா.
படம் எந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் உங்களுக்கு.
ஆமா.
கிளைமாக்ஸ் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் சாகிறது மாதிரி வச்சுருப்பாங்க, சரியா? இதே தான் எல்லா கண்ட்ரிலையும் கொடுத்தாங்க. ஸ்ரீலங்காவிலேயும் அந்த படம் வந்து சிவாஜி டெத்து தான் படத்தில், சாகிற காட்சி தான். அந்த காட்சியை ஒத்துக்கல அவங்க. சிவாஜி சாகக்கூடாது, அவர் உயிரோடு இருக்கணும். எதிர்ப்புகள் நிறையா வந்துச்சு. அப்போது இவர் ரெண்டு வருஷம் எடுத்து வச்சிருக்காங்களே, எப்பவுமே கிளைமாக்ஸ் எப்பவுமே எல்லா இயக்கர்களுமே ரெண்டு வருஷம் எடுத்து வைப்பாங்க. அது பாக்கியராஜோடைய டாக்டிக்ஸ். மூணு வருஷம் எடுத்து வைப்பார் அவர். இது இல்லைன்னு அதை போடுவார், அதை போடுவார். வசந்த மாளிகையில் ரெண்டு கிளைமாக்ஸ் எடுக்கப்பட்டது இருக்கு. ஸ்ரீலங்காவில் கேட்டுக்கொண்டதின் பேரில் அந்த கிளைமாக்ஸை தூக்கிட்டு உயிரோட ஒரு கிளைமாக்ஸை உள்ளே வச்சாங்க. அந்த படம் ஸ்ரீலங்காவில் ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடின படங்க வசந்த மாளிகை. அதனால் இந்த இந்த மாதிரி மாறுதல் நிறையா வரும். ஸோ விருப்பப்படுவாங்க வெளிநாட்டை இப்படி தான் இருக்கும், லைக் பண்ணுவாங்க. அதனால் இது நம்ம பார்க்காத சில காட்சி அமைப்புகள் ஜனநாயகனில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க.
ஓகே. அப்போ அவங்க தான் ரொம்ப லக்கியா?
லக்கினா என்ன, நமக்கு தெரியும் எதனால் இந்த பிரச்சனை வந்தது, என்ன இருக்குன்றத நம்ம ஆடியன்ஸ் புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் நீ படம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும், ஓ இதுதான் அப்படின்னு.
ஓகே. அ
அதனால் அது ஒன்றும் அவங்க லக்கி நம்ம லக்கி அன்லக்கிலாம் கிடையாது. படம் வந்தாலே எல்லாமே வந்து அது ரொம்ப ஹாப்பி ஆவாங்க மொத்தத்தில்.
ஏன்னா இங்க இருக்கிற ரூல்ஸ் வேற, அங்க இருக்கிற ரூல்ஸ் வேற.
எஸ்,
அதனால தான் டிஃபரெண்ட் ஆகுது. அதனால தான் அவங்க வந்து அன்கட் பண்ணாம சில விஷயங்கள்லாம் அங்க பார்த்துடுறாங்க நம்மளுக்கு.
அதுதான் சொன்னலையா, இங்கே நடக்கிற நிலவரங்கள் அவர்களுக்கு தெரியாது. அது தெரிய வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை.
ஓகே.
அதெல்லாம் அவர்கள் வந்து ஃபுல் பிக்சரை பார்ப்பாங்க. ஏன் சென்சார் உங்களுக்கு இங்கேயானது, ஏன் அதே சென்சாரோட இங்கே போடலாம்ல, ஏன் போட மாட்டேன்றாங்க?
அங்கே ரூல்ஸ் ரெகுலேஷன் வேறு.
அங்கே ஒரு சென்சார் பண்ணுவாங்கல்ல, அந்த இங்கே இருக்கிற ஃபுல் பிக்சர் அனுப்பிச்சிருவாங்க உங்களுக்கு அங்கே.
ஆமாம்.
இப்போ அவர்களும் இங்கே ஒரு சென்சார் பண்ணுவாங்க. அப்போ இது ஒன்றுமே தேவையில்லையே, இது யூ அளவு யூஏ கொடுத்துட்டு போயிடலாமே அப்படின்னா ஃபுல் பிக்சர் நீங்கள் பார்ப்பாங்க. Three hours six six minutes படத்தையே அவர்கள் பார்ப்பாங்க.
Okay okay okay.
அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓ சரி சரி சரி.
ஸோ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் மலேசியா போனீங்கன்னா மலேசியாவில் ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா, நீங்கள் நம்ம இங்கே பார்க்குற படம் இப்போ கூட கிட்டத்தட்ட வித்தியாசங்கள் படலாம் உங்களுக்கு.
அதனால தான் நான் கேட்டேன்.
அதை இங்கே பார்க்காத காட்சிகள் அங்கே நீங்கள் பார்க்கலாம்.
ஓஹோ.
அப்படி நிறைய இருக்குது, வாய்ப்புகள் இருக்கும் கண்டிப்பாக.
இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த டெலிட்டட் சீன்ஸ் தான் நம்ம பார்க்க முடியும்.
அப்புறம் நீங்கள் வரும்ல, இந்த படத்தில் இந்த காட்சி நீக்கப்பட்ட காட்சிகள்னு சோசியல் மீடியா நிறையா வரும்ல, அப்போ நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமாம்.
நீங்கள் அதை அவங்களுக்கு எப்படி வரும் உங்களுக்கு?
அப்படி பா
அங்கே இருக்கிறத அவங்க எடிட் பண்ணி கட் பண்ணி கூட போகிறது வாய்ப்புகள் நிறையா இருக்கும்.
ஓ அதான் அப்போ நம்ம டெலிட்டட் சீன்ஸில் பார்த்தா தான் உண்டு.
எஸ், பார்த்தா தான் ஒன்று. அது வேணும் மலேசியா போங்க பாருங்க, உங்களுக்கு யார் வேணாம்னு சொல்ல போகிறா?
ஓகே சார், நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்க. சென்சார் உள்ள உள்ள இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் சென்சார்க்குள்ளே போயிடுச்சு படம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவல்.
எஸ் எஸ்
இது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக டேட்டே அன்லாக் பண்ணிடலாம்.
நிச்சயமா.
நன்றி சார்.
நன்றி.